எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். ஒரு நைன் ஓ கிளாக்குக்கு மேலே தான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஆல்ரெடி வந்து குழம்பு வச்சுட்டேன், ரசம் எதுவுமே வைக்கலை. தயிர் இருக்குது, அதை வந்து வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லார் வீட்லேயுமே தூங்கி எந்திரிச்சதுனே வந்து பாயெல்லாம் மடித்து வைப்பாங்க, அப்புறம் போர்வையெல்லாம் மடித்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒம்பது மணிக்கு தான் வந்து போர்வையெல்லாம் மடித்து வைப்பேன். ஏன்னா வந்து பையன் ஒரு எட்டரை மணி வரைக்கும் நல்லா தூங்குவான். அதனாலேயே வந்து விட்டுறது, அதுக்கப்புறம் வந்து எடுத்துப்பான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே நான் குக்கிங் ஒர்க்கும் முடிச்சிருவேன். இன்றைக்கி வந்து கத்திரிக்காயில் வந்து கத்திரிக்காய் எண்ணெயில் வதக்கி தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றி வச்சுருந்தேன். நல்லாயிருக்கும். ஆனால் வந்து ஒரு டென் மினிட்ஸில் பண்ணி முடிச்சிடலாம். சாப்பிட்டு பையனையும் வந்து தூங்க வச்சுட்டேன். பையனை தூங்க வச்சதுக்கப்புறம் நானும் வந்து ஹேர் வாஷ் எல்லாம் பண்ணிட்டேன். பெருசாக எந்த வேலையுமே இல்லை. பையனும் மதியம் எழுந்திரிச்சான். கரெக்டாக எங்கள் வீட்டுக்காரங்களும் சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டான். பையன் வந்து கீழே விழுந்துட்டான். அதனால் வந்து என்னையே கொஞ்ச நேரம் வந்து என்கிட்டயே இருந்தான். அப்புறம் வந்து அவனையும் வந்து சாப்பிட வைக்கலான்ட்டு கூடவே உட்கார வச்சுட்டேன். ஆனால் வந்து சாப்பாடு சாப்பிடல, இந்த மிக்சர் வந்து வா எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த மிக்சரை தான் சாப்பிட்ருந்தான். பையனுக்கு வந்து வாழைப்பழம் போட்டு சாப்பாடு ஊட்டியிருந்தேன். நல்லாவே சாப்பிட்டான். எங்கள் வீட்டுக்காரங்களும் கிளம்பி போயிட்டாங்க. ஒரு மூணு மணிக்கு வந்து தூங்க வச்சுட்டேன். ஏன் அப்படின்னா வந்து அப்போ தூங்க வச்சோம் அப்படின்னா தான் ஒரு ஆறு மணிக்கு எந்திரிப்பான். நைட்டு சீக்கிரமாக தூங்குவான். தூங்குனதுக்கப்புறம் வந்து மேலே வந்து துணி காய போட்டிருந்தேன். அந்த துணியை வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டேன். இப்போல்லாம் ஈவினிங் டைம் ரொம்ப நேரம் தூங்காதில்ல, ஒரு half an hour one hour அவ்வளோதான் தூங்குறான். கரெக்டாக வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் தூங்கினான். அதுக்கப்புறம் வந்து எந்திரிச்சுக்கிட்டான். அவனையும் வந்து ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாமிக்கெல்லாம் வந்து தீபம் போட்டேன். சாமி கும்பிட்டு அவனுக்கும் வந்து திருநீர் வச்சு விட்டேன். டேரெக்டாக வந்து கிச்சனுக்குள்ளே தான் வந்தேன். ஈவினிங் வாங்கின பால் வந்து காய்ச்சலை, அதனால் வந்து பாலையும் வந்து காய்ச்சி வச்சுட்டேன்.
நான் எங்கே இருப்பேனோ அங்கேயே தான் என் காலை சுற்றியே தான் விளையாண்டுக்கிட்டே இருப்பான். நான் துணி மடிக்க போயிட்டேன். எப்பயுமே வந்து எடுத்து போட்ட உடனே துணியெல்லாம் மடிக்கவே மாட்டேன். அன்றைக்கி மடித்தே ஆகணும். ஏன்னா வந்து க க நைட்டு வந்து படுக்கிறதுக்கு வந்து கட்டிலில் தான் படுக்கிறதுனால அந்த அந்த இடத்த வந்து காலி பண்ணி ஆகணும். அதனாலேயே வந்து துணி எல்லாத்தையுமே வந்து டக்கு டக்குன்னு மடித்து வச்சுட்டேன். துணியும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. சீக்கிரமாகவே மடிச்சிருக்கலாம். ஆனால் இருந்தாலும் மடிக்கிறதுக்கு ஒரு மொடை, அதனால் வந்து கொஞ்சம் மெதுவாக தான் மடிச்சுக்கிட்டு இருந்தேன். டின்னர் வந்து ஏர்லியாகவே சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை, ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு தான் சாப்பிட்றது. இந்த டூ டேஸாகவே வந்து கொஞ்சம் ஏர்லியாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து இட்லி தானே சீக்கிரமாக செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்லியாகவே செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் வந்து சாப்பிட்டது என்னமோ ஒம்பது மணிக்கு தான். ஒம்பது மணிக்கு சாப்பிட்றதுக்கு நான் ஏழு மணிக்கே செஞ்சு வச்சுட்டேன். எதுக்கு இந்த வேலை அப்படின்னு தான் வந்து அன்றைக்கி இருந்துச்சு. இட்லி தான் செஞ்சுருந்தேன். நேற்று ஆட்டினது ஃபர்ஸ்ட் டைம் வந்து இட்லி சுட்டால் நல்லா சாஃப்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி தான் செஞ்சுருந்தேன். பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துருந்துச்சு. அப்படியே மல்லிகைப்பூ இட்லி மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து ஏதாவது சாம்பார் செய்வோம்னு நினச்சேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்க தேங்காய் சட்னி தான் வேணும் அப்படின்னாங்க. சரி, அதுவும் வந்து சிம்பிள் ப்ராசஸ் தானே, நாமளும் சீக்கிரமாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். இதில் என்னென்னா தேங்காய் எவ்வளோ போடுறோமோ அதுக்கு வந்து ஒரு ஆஃப் பர்சன்டேஜ் வந்து நம்ம பொட்டுக்கடலை போட்டால் தான் சூப்பராக இருக்கும். நான்லாம் எப்பயுமே தேங்காய் சட்னி சொதப்பி வச்சுருவேன். இப்போல்லாம் இந்த ரேஷியோவில் போடுறதுனால தேங்காய் சட்னி வந்து சூப்பராக வருது. அதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்தா தான் நம்மளால் சாப்பிட முடியும். அதனால் வந்து எனக்காக நான் தாளிப்பு கொடுத்துக்கிட்டேன். என்ன மேலே வந்து அவன் சிவனேன்னு வேலையை பார்க்க விட்டுட்டா. கீழே பார்த்தீங்க அப்படின்னா டப்பா கரண்டி எல்லாமே கீழே கிடந்துச்சு. எது எது எங்கெங்கே இருக்குதுன்னு தொலாவி எடுத்து சமைச்சிக்கிட்டு இருந்தேன். எல்லா ஒர்க்கும் முடித்ததுக்கப்புறம் நாளைக்கு வந்து அகத்திப்பூ பொரியல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அம்மா வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இது பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. இதில் எது வந்து எந்த பார்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து பொரியல் பண்ணணும்னு ஒரே கன்ஃபியூஷன். அப்புறம் யூடியூப்பை பார்த்து இந்த நரம்பு மட்டும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். கரெக்டாக வந்து க்ளீன் பண்ணும்போது கரண்ட்டு போயிருச்சு. அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து கரண்ட் வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரரும் வந்துட்டார். மூணு பேருமே சேர்ந்து உட்காந்து தான் சாப்பிட்டோம். நாங்கள் சாப்பிடும் போதே பையன் வந்து கை நீட்டினா எங்கள் வீட்டுக்காரர் வந்து இட்லியில் வந்து கொஞ்சம் வந்து அவ அவனுக்கு வச்சாங்க. அவனும் வந்து வாயில் போட்டு அழகாக சாப்பிட்டுருந்தான். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.